Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம கருமையாக முடி வளர்கிறதுக்கும் நீளமாக வளர்கிறதுக்கும் உள்ள ஆயுர்வேதிக் ஆயில் ஒன்று நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் வெந்தயம் எடுத்துக்கோங்க, கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம், ரோஸ்மேரி எடுத்துக்கோங்க, நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, செம்பருத்தி பூ எடுத்துக்கலாம், மருதாணி இலை எடுத்துக்கோங்க, கரிசலாங்கண்ணி பொடி எடுத்துக்கோங்க. இந்த பொடி வந்து நமக்கு அடர்த்தியாக வளரவும் கருப்பாக வளர்கிறதுக்கும் இந்த கரிசலாங்கண்ணி பொடி வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது கூடவே வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் மிக்சியில் ஃபஸ்ட்டு நல்லா பவுடராட்டு அரைக்க முடியாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஜீரகம் வெந்தயம் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தோன்னே நம்ம ரோஸ்மேரி சீடு எடுத்துக்கோங்க. இது வந்து மருந்து கடைகளெல்லாம் கிடைக்கும். இதே மாதிரி சீடு வாங்கிக்கோங்க. இது ரொம்ப நல்லது நம்ம ஹேருக்கு. இதை இப்போ இது கூட ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மூணையும் ஒன்று போல் அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லது முடிக்கு கருவேப்பிலை. அதேமாதிரி மருதாணியும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. மருதாணி இலை ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே சின்ன முழு நெல்லிக்காய் இருக்குதுல்ல, அது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். செம்பருத்தி பூ இருக்குதுல்ல, உள்ளதை எடுத்து செம்பருத்தி பூவும் நமக்கு ஹேருக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஷைனிங் கொடுக்கும். இப்போ இதை மிக்சியில் ஒரு தடவை அரைச்சிருங்க. இந்த மருதாணி, கருவேப்பிலை, நெல்லிக்காய் இந்த பூவில் உள்ள ஈரப்பதத்துலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஆட் பண்ணாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் வந்து தேங்காய் எண்ணெய், நயமான தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து லைட் சூடானோடனே நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொதிக்க விடாதீங்க. எண்ணெய் நல்லா காய்ச்சிக்கோங்க. 2 நிமிஷம் எண்ணெயிலே அதை விட்டுருங்க. இந்த ரோஸ்மேரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எண்ணெய் காய்க்கும் போது இதை ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சொட்டை தலையில் கூட உங்களுக்கு முடி வளரும். ரொம்ப எஃபெக்டானது. இதை முடி கருமையாக வளர்கிறதுக்கும் இந்த கரிஞ்சீரகம், வெந்தயம் இதெல்லாம் நமக்கு ரொம்ப நல்லது. மருதாணி, கருவேப்பிலை, நெல்லிக்காய் பூவெல்லாம் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஹையில் வச்சானா எண்ணெய் பொங்கி கீழே வழிஞ்சிரும். நீங்கள் ஹையிலேயே வைக்கக்கூடாது, சிம்லேயே வச்சுக்கோங்க. நெல்லிக்காய், கருவேப்பிலை இலையோட சாறு எசன்ஸ் எல்லாம் இதில் இறங்கி நமக்கு ஒரு கலரில் கிடைக்கும்.
எண்ணெய் வந்து நீங்கள் பக்குவமாக காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷமாவது இந்த எசன்ஸ்லாம் இறங்குற வரைக்கும், எண்ணெயில் இறங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. வருது நமக்கு இந்த எசன்ஸ்லாம் இறங்கி எண்ணெயோட வாசனை சூப்பராக வருது. இதை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க, ஆற வச்சிடலாம். இப்போ இறக்கி வச்ச உடனே எண்ணெய் கொஞ்சம் லைட்டான சூட்டில் இருக்குது. இப்போ இந்த கரிசலாங்கண்ணி பொடி இருக்குதுல்ல, இது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பொடி ஆட் பண்ணி எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ்வில் இருக்கும்போது இந்த பொடி ஆட் பண்ணாதீங்க. இறக்கி வச்ச உடனே கொஞ்சம் சூடு ஆறின பிறகு இந்த பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் என்ன கலரில் இருக்குதுன்னு பாருங்கள். இதை நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு முடி நல்லா கருமையாகவும் நீளமாகவும் வளரும். கிரே ஹேர்லாம் உங்களுக்கு போயிடும். இதை இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பொடி அரிப்பு எடுத்துக்கோங்க. ஐஸ் துணியில் கூட நீங்கள் அரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த எண்ணெயை தேய்ச்சிக்கலாம். முடி நமக்கு எந்த வயசுலேயும் முடியும் நகமும் வளரும். அதனால் உதிர்ந்து போனாலுமே இதை நீங்கள் இந்த எண்ணெயை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தேய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான முடி வளரும். இதை நல்லா ஃபில்டர் பண்ண பிறகு ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே எண்ணெயை வந்து கண்ணாடி பாட்டிலில் தான் வைக்கணும். வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சு நிழலில் ஆற வச்சுக்கோங்க. நிழலில் ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எண்ணெய் காய்க்கும் போது இதை ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லது. இல்லைன்னா இந்த பொடியை வந்து நீங்கள் சீகக்காய் கூட தேய்ச்சி நீங்கள் குளிச்சுக்கலாம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது சீகக்காய் கூட இதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நீங்கள் குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். முடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், கருமையாகவும் வளரும், நீளமாகவும் இருக்கும், அடர்த்தியாகவும் வளரும். இதை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் இதை காய வச்சுட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்ன என்ன கலரில் இருக்குதுன்னு பார்த்தீங்களா? முடி கணுக்காலெல்லாம் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிங்க. டைம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சுட்டு குளிச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து முடி ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப கருமையாகவும் வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இதே மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆயுர்வேதிக் ஆயில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.